தமிழ்நாட்டில் பெரம்பலூர்ல ஒரு மருத்துவமனையும் திருச்சியில ஒரு மருத்துவமனையும் உடல் உறுப்பு மாற்று சிகிச்சை செய்யறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. அதற்கு காரணம் அவர்கள் செய்த ஒரு திருட்டு. அதை திருட்டுன்னு சொன்னதுக்கு அந்த கல்லூரி சார்ந்தவங்க இல்லை, இந்த மாநிலத்தின் தமிழ்நாட்டின் மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் முன் வந்து அதை திருட்டுன்னு சொல்லாதீங்க, அது திருட்டு இல்லை முறைகேடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது உண்மையிலேயே திருட்டா இல்லை முறைகேடா? இது மாதிரி ஏற்கனவே இவங்க என்னெல்லாம் பேசியிருக்கிறாங்க. இவங்க ஆட்சியில மட்டும் இல்லை, எடப்பாடி ஆட்சியிலையும் இது நடந்திருக்குன்னு சொல்லி மா. சுப்பிரமணியமும் பேசுறாரு. நடந்தது என்ன, இதை எப்படி நம்ம உண்மையிலேயே திருட்டுன்னு சொல்லணுமா முறைகேடுன்னு சொல்லணுமான்றதை பத்தி தான் விரிவா இந்த காணொலியை பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் சொன்னது போல நீண்ட நாளா அங்க புகார் இருந்திருக்கு. குறிப்பா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட இருந்து கிட்னி திருடுது ஒரு கும்பல் அப்படின்னு சொல்லி புகார்கள் எழ, அதை பத்தி விசாரிக்கிறதுக்கு ஒரு குழு அமைக்கப்பட்டு மருத்துவர்கள்லாம் போய் விசாரிக்கிறாங்க. நடந்த விசாரணையில கடைசியில வெளிவந்தது என்னன்னா, ரெண்டு மருத்துவமனைகள். ஒன்று வந்து தனலட்சுமி சீனிவாசா மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனை, அது பெரம்பலூர்ல இருக்கு. அதே போல சிதார் மருத்துவமனைன்னு ஒன்று திருச்சியில இருக்கு. இந்த ரெண்டு மருத்துவமனைகள்லையும் இனி இந்த மாதிரி உடல் உறுப்பு மாற்று சிகிச்சை செய்யறதுக்கான ஒரு தடை விதிச்சிருக்காங்க அரசு தரப்புல. இப்ப அரசு வந்து தடை விதிக்குதுன்னா அங்க ஏதோ ஒரு முறைகேடு இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருந்தாதான் செஞ்சிருப்பாங்க. இல்ல புகார் எழுந்த உடனே செய்யறோம் அப்படின்னா இந்த குழு அமைக்கும் போதே அவங்களுக்கு அந்த தடையை விதிச்சிருக்கணும். அப்படி விதிக்கல. குழு அமைக்கப்பட்டு அவங்க விசாரணை செய்த பிறகுதான் இந்த தடை விதிக்கப்படும் போது அங்கே ஏதோ ஒரு குற்றம் நடந்திருக்குன்னு நமக்கு தெரியுது. சரி, குற்றம் நடந்திருக்கு, இவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த சிகிச்சை செய்யறதுக்கான தடை மட்டும் விதிச்சா போதுமா? இவ்வளவு நாள் இங்க இருக்கிற அந்த நெறிகள் விதிமுறைகள் இதை மீறி அவங்க செய்த செயல்பாட்டுக்கான நடவடிக்கை என்ன, தண்டனை என்ன, அதை நோக்கி இந்த அரசு நகர்ந்திருக்கணும். அதுதான் அரசின் கடமையா இருக்கும். அதுக்கு தான் இங்க சுகாதாரத்துறைன்னு சொல்ற மருத்துவத்துறைக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறாரு. அவர் தான் மா. சுப்பிரமணியம். மிக சிறப்பாக செயல்படுவாரு, மிக சிறந்த அமைச்சர் அப்படிலாம் பேர் வாங்கினவர் தொடக்கத்துல. அதுவும் குறிப்பா கரோனா காலத்துல அந்த கரோனாவை கட்டுப்படுத்துற நடவடிக்கைகள்ல ரொம்ப துருதுருன்னு இயங்குனாரு. அவர் அப்படிதான் இயங்குவார். அவர் இயக்கத்துல நமக்கு எந்த சிக்கல் இல்லை, ஓடிக்கிட்டே இருப்பாரு. மேரத்தான்ல எல்லாம் நிறைய கலந்துக்குவாரு. நல்ல தன்னை வந்து உடல் கட்டுக்கோப்பா வச்சுக்கிற ஒரு நிலையை அவர் நீண்ட காலமா கடைபிடிச்சிருக்கிறாரு. அதெல்லாம் பாராட்டுக்குரியதுதான். அதுவே வந்து அவர் ஒரு நல்ல அமைச்சர்னு சொல்லிட முடியாது. காரணம் என்னன்னா, இந்த நடவடிக்கைகளை கடுமையா எடுத்து இதை மாதிரி இன்னொரு முறை நடக்காம பார்த்துக்க வேண்டிய நிலையில இருக்கிற அமைச்சர் நேத்து ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்துறாரு. அதுல பேசும்போது சொல்றாரு, அதை வந்து கிட்னி திருட்டுன்னு சொல்றாங்க. அது திருட்டு இல்லை, யாருக்கோ தெரியாம நம்ம போய் எடுத்தாதான் அது திருட்டு. இதுல என்னன்னா தெரிஞ்சு செஞ்சிருக்கிறாங்க, அது முறைகேடு அப்படிங்கிறார்.
இப்படியெல்லாம் அமைச்சர்கள் இருந்தா நாடு வேற எப்படி இருக்கும்? என்னன்னா, தெரிஞ்சு செய்யறதுனால ஒண்ணு சரின்னு ஆயிடுமா? நீங்க எளிமையா கேட்கணும்னா, இன்னைக்கு கூட ஒரு வழக்கை பத்தி உச்சநீதிமன்றத்துல ஒரு விவாதம் நடந்திருக்கு. என்னன்னா, 18 வயதுக்கு உட்பட்ட அந்த அது என்ன சிறுவர் தான் சொல்றாங்க, 18 வயதுக்கு உட்பட்டவர்களை அவங்களுக்குள்ள நடக்கிற, அதாவது ரெண்டு தரப்பு ஏற்றுக்கொண்ட உடல் உறவா இருந்தாலும் அது வந்து அந்த ஆண் மேல, அதுல ஈடுபட்டிருந்த ஆண் மேல, அந்த ஆண் வந்து இதுக்கு குறைந்தவரா இருக்கலாம், மேல இருக்கலாம், எப்படி இருந்தாலும் அவங்க வந்து போக்சோ சட்டம் பாயுது அவங்க மேல. ஏன்னா 18 வயதுக்கு கீழே இருக்கிறவங்களோட உடலுறவு கொண்டா இதுதான் சட்டம்னு சொல்லுது, அதனால பாயுது. இதை பத்தி பேச்சு வந்திருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல வாதம் செய்யும் போது நீதிபதிகளே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கன்சென்சுவலா இருந்துச்சுன்னா அதை பத்தி அதை வந்து இந்த மாதிரி தண்டிக்காம நம்ம அணுகணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. ஆனா ஒரு முடிவுக்கு வரல, இந்த மாதிரி கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, சட்டம் என்ன இருக்கோ அதை தான் நடைமுறைப்படுத்துறாங்க. அப்படிதான் போக்சோ சட்டங்கள் பாயப்பட்டிருக்கு. அப்படின்னா இந்த இடத்துல கிட்னியை இந்த மாதிரி எடுத்துக்கலாம், அவங்களே ஒரு குடும்பமும் இங்க ஒரு நபருக்கு தேவைப்படுது, அந்த குடும்பத்தை சார்ந்த ஒருத்தர், அந்த குடும்பம்னா ஒரே குடும்பம் இல்லை, ஒருத்தர் அவர் ஏழ்மை நிலையில இருக்காங்க, கடன் வாங்கி வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க கடனை அடைக்கிறதுக்கான ஒரு வழியா அவங்களுக்கு உங்க கிட்னியை இந்த நபருக்கு கொடுத்தீங்கன்னா அவர் இவ்வளவு காசு கொடுப்பார், உங்க கடனை அடைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு வழிமுறையை இவங்க உருவாக்கி தொடர்ந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. இதுக்கு இந்த மாதிரி கடன் தொல்லையில இருக்கிறவங்க, ஏழ்மையில இருக்கிறவங்களா பார்த்து இதை மாதிரி போய் புரோக்கர் வேலை செய்யறதுக்கு அவங்க கிட்ட போய் பேசி இந்த தரகு பண்ணி அவங்கள இங்க கூட்டிட்டு வந்து இந்த மருத்துவமனையில சேர்க்கிற வரைக்கும் ஆன பணிகளை வந்து திமுகவின் பேச்சாளர்னு சொல்லப்படுற திராவிட ஆனந்தன் ஒருத்தர் செஞ்சிருக்கிறார். பேரை கேட்ட உடனேவாவது அங்க இருக்கிற நாமக்கல் மக்கள் கொஞ்சம் உஷாரா இருக்க வேணாமா? பேரே திராவிட ஆனந்தன்னா எப்படி இருந்திருப்பான்னு தெரிஞ்சிருக்கணும். திருட்டுனா திராவிடம், திராவிடம்னா திருட்டு. அப்ப அதுதான் அந்த ஆனந்தன் அங்க செஞ்சிருக்கிறார். இதை வந்து சுதாரிக்காத மக்கள் நீண்ட காலமா இந்த செயல்பாட்டில் ஈடுபட்டு இந்த மருத்துவமனைகளுக்கு கொண்டு போகிறது, அந்த மருத்துவமனையில உடல் உறுப்பு மாற்று சிகிச்சைகளை செய்யறாங்க. இது எல்லாமே இங்க இருக்கிற விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டது, அதை வந்து மீறினது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. அப்ப இப்படி செய்யறாங்கன்னா இதை எதுக்காக செய்யறாங்க? அதுக்கு ஒரு முறை இருக்கு. இதை மாதிரி ஏற்கனவே முன்னாடி நிறைய நடந்து திரும்ப நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் விதிகள் விதிக்கப்பட்டு இனிமேல் இந்த மாதிரி உடல் உறுப்பு, குறிப்பா சிறுநீரகம், கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்யணும்னா உங்க குடும்பத்துல இருக்கிற யாராவது வச்சுதான் செய்யணுங்கிற நெறிகள் வருது. ஏன்னா ஏற்கனவே பல கிட்னிகளை எடுத்து வித்துருக்காங்க, திருட்டு நடந்திருக்குங்க. அப்ப அதை தடுக்கிறதுக்கு தான் இந்த நெறிகள் வருது. நெறிகள் வந்து அதை பின்பற்றணும்ல, பின்பற்றாம இருக்கிறாங்க. அதை தடுக்க வேண்டிய அமைச்சரே வந்து அதை திருட்டுன்னு சொல்லாதீங்க, முறைகேடுன்னு சொல்லுங்கன்னு பேசிக்கிட்டு இருக்காரு.
நம்ம கேட்குற கேள்வி என்னன்னா, இந்த மருத்துவமனைகள் மீதான நடவடிக்கை என்ன அப்படிங்கிறது. அதுக்கு பதிலே வரல. இது எப்படி தெரியுமா இருக்கு, திருட்டுன்னு சொல்லாதீங்க முறைகேடுன்னு சொல்லுங்கன்றதை கேட்கும்போது நமக்கு ஒரு ஆற்றாமையும் ஒரு கோபமும் எளிதா உங்களுக்கும் எனக்கும் வரும். காரணம் என்னன்னா, இதை நம்ம தொடர்ச்சியா பார்க்குறோம், நம்ம கடந்து போறோம். அதனாலதான் வந்து இவங்களே திரும்ப திரும்ப ஆட்சிக்கு வர்றதும் இதே மாதிரி ஒரு கேவலமான ஆட்சி முறையை நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறதும் நடந்துகிட்டே இருக்கு. எல்லாருக்கும் நினைவு இருக்கும், 2 ஆண்டுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு போயிருந்தப்போ முத்துசாமி அவர்கள் இங்க இருக்கிற அந்த டாஸ்மாக் அமைச்சராக இருந்தார். அதுக்கு பேர் வேற இருக்கு, ஆனா டாஸ்மாக் அமைச்சராக இருந்தார். அப்ப அவர் பேசின ஒரு முத்தான பேச்சு எல்லாருக்கும் நினைவுல இருக்கும். இந்த காலையில குடிக்கிறவங்கள குடிகாரங்கன்னு சொல்லாதீங்க, எனக்கு கோபம் வருது. அவங்க வந்து உடல் உழைப்பை செலுத்துறதுனால அவங்களுக்கு காலையில அது ஒரு பானமா தேவைப்படுவது, ஊட்டச்சத்து பானத்தை சொல்ற மாதிரி சொல்றாரு. எதை? டாஸ்மாக்ல குடிக்கிறது. ஏன்னா 12 மணிலேருந்து டாஸ்மாக் திறக்கும்ன்றது இங்க நெறியா இருக்கு. அதை வந்து முன்கூட்டி திறக்கணும்னு ஒரு தரப்பு பேசுது. அதை ஆட்சியாளர்கள், ஏன்னா ஆட்சியாளர்கள் தானே உற்பத்தியாளர் விற்பனையாளர் எல்லாமாவும் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அதுல ஒரு பெரிய வணிகம் இருக்கு, அது தேவை. அதை முன்கூட்டியே திறந்தா இன்னும் கொஞ்சம் நிறைய வாங்குவாங்கன்னா முன்கூட்டி திறப்போங்கிற ஒரு நிலையில தான் அரசு இருக்கு. அதை நியாயப்படுத்துறதுக்காக அன்னைக்கு முத்துசாமி பேசின முத்தான பேச்சு தான், காலையில குடிக்கிறவங்கள குடிகாரங்கன்னு சொல்லாதீங்க, எனக்கு கெட்ட கோபம் வரும் அப்படின்னு சொன்னார். எப்படி இருக்கு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் தான் திராவிட மாடல். எல்லாருக்கும் எல்லாம். ஆனா கிட்னி உங்களுக்கு இல்லை, நாங்க புடுங்கிக்குவோம். இப்ப இது மாதிரி இப்ப இதை பேசும்போது மா சுப்பிரமணியம் அவர்களே சொல்றாரு, இது வந்து எடப்பாடி ஆட்சி காலத்திலேயே நடந்துச்சு. 2019லயே ஒரு காவல்துறை அதிகாரி இதை விசாரணை செய்து ஒரு CSRம் பதிவு செஞ்சிருக்கிறாருன்னு. அதை நடவடிக்கை எடுக்காம எடப்பாடி பழனிசாமி விட்டுட்டாருன்னு சொல்றாரு. ஏன்னா இந்த கிட்னி திருட்டுங்கிற ஒரு புகார் வந்த உடனே அது ஒரு 7-8 நாளா போயிட்டு இருக்கு. ஒரு அம்மா கூட நேர்காணல் கொடுத்ததை பார்த்துருப்போம். எல்லாம் பேசிட்டு என் கிட்னியை கூட எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னெல்லாம் நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இதை நீங்க ஊடகத்துல போட்டுருவீங்களா அப்படின்னு வர பயத்தோட கேட்குறாங்க. அவங்க முகத்தை மறைச்சி போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் இந்த திமுக காரனுங்க எளிதாக கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தொல்லை கொடுக்கணும்னா கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நிறைய நடந்திருக்கு, நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அது எப்படி நடந்திருக்கு, அவங்க ஏழ்மையை பயன்படுத்தி அவங்கள வந்து என்ன சொல்றது, இப்படி பயன்படுத்தியிருக்கிறாங்க, எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்காங்கன்னு தான் நம்ம அதை பார்க்கணும். இப்போ இதை வந்து எடப்பாடி ஆட்சியில நடந்திருக்குன்னா எடப்பாடி ஆட்சியிலையும் என்ன நடந்துச்சு, யார் அதுக்கு உறுதுணையா இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சு அவங்க மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியது தான் திமுகவோட கடமை. திமுக ஆட்சி அமைக்கும் போது ஸ்டாலின் என்ன சொன்னாரு? அதிமுக ஆட்சியில நடந்த ஊழல் புகார் எல்லாத்தையும் நாங்க விசாரிப்போம், கடுமையான நடவடிக்கை எடுப்போம். இன்னைக்கு வரைக்கும் ஒரு அமைச்சர் மேல கூட ஒரு சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலை. இவ்வளவு பேசுனீங்களே எஸ்பி வேலுமணி அதை செஞ்சார் இதை செஞ்சார், ஏன் இன்னைக்கு வரைக்கும் ஒரு நடவடிக்கை அவர் மேல எடுக்கப்படல?
எடப்பாடி பழனிசாமி மேலேயே சொன்னீங்களே, அவருடைய சம்பந்திக்காக தான் இந்த திட்டத்தை கொண்டு வர்றார், அந்த திட்டத்தை கொண்டு வர்றாருன்னு, ஏன் எடுக்கல? இதனாலதான் சொல்றோம், திமுக அதிமுக ஒரே குட்டையில் உரிய மட்டைகள். அவர் ஆட்சி காலத்துல கிட்னி திருட்டு நடந்துச்சு, சரி நடந்துச்சு, அவர் உங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறார், நீங்களும் வைக்கிறீங்க, நீங்க அதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல, ஏன் எடுக்கல? இந்த கேள்விக்கான பதில் என்ன மாசு கிட்ட இருந்து? இப்ப இது மட்டும் இல்ல, அதே எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல எல்லாருக்கும் நினைவு இருக்கும், 2020 ராமேஸ்வரம் ராமநாத சாமி கோயில்ல, அதாவது நீண்ட காலமா அங்க வந்து இந்த நகைகள் இருக்குல்ல, கோயிலுக்கான நகைகள், அந்த சாமிக்கு போடுறது வச்சிருப்பாங்க நிறைய, அந்த தேர் இதெல்லாம் கூட நிறைய, அது எல்லாமே தங்கத்துல இருக்கிறதுனால அந்த தங்க நகைகள் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து எடை பார்க்கப்படவே இல்லை. எவ்வளோ 30-40 ஆண்டுகளாவோ 1978 தான் கடைசியாக அதை எடுத்ததா சொல்றாங்க. அதுக்கு பிறகு எடுக்கவே இல்லை. அது குறைந்திருக்குன்னு சிவராஜன் ஒருத்தர் அந்த காலகட்டத்தில் ஒரு வழக்கு கொடுக்குறாரு. 2013லயே நவ வழக்கு தொடுக்கிறாரு. அந்த வழக்கு அதுக்கப்புறம் விசாரணை ஆகி கரோனா காலகட்டத்தில் தான் அதுக்கு தீர்ப்பு வருது. ஒரு குழு அமைச்சு அதை வந்து எடை சரிபார்க்க சொல்றாங்க. அப்படி சரிபார்க்கறதுக்கு குழு அமைக்கப்பட்டு அவங்க சரிபார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா அங்க எடை குறைந்திருக்குங்கிறது தெரியுது. அப்போ குறைந்திருக்குன்ற அது ஒரு மாதம் 1.5 மாதம் அந்த எல்லா எடை சரி பார்க்கறது இதெல்லாம் செய்கிறாங்க. செஞ்சு முடிச்சுட்டு தான் அந்த அறிக்கையை தாக்கல் செய்கிறாங்க. அந்த அறிக்கையின் பால் 47 பேர் அந்த கோயிலில் பணிபுரிகிறவங்க, அங்கே குருக்களா இருக்கிறவங்க எல்லாரையும் சேர்த்து மொத்தம் 47 பேருக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க. இங்க இருந்த நகைகள் எப்படி திருடு போச்சு அப்படிங்கிறது தான். அது நகை திருட்டு, ரொம்ப தெளிவாக நம்ம சொல்லுவோம், அது நகை திருட்டு. அங்க இருந்த நகைகளை திருடினாங்கன்றது தான் குற்றச்சாட்டு. ஆனா அன்றைக்கு இந்த குற்றச்சாட்டு வருது, நோட்டீஸ் போது, உடனே இது செய்தியான உடனே அந்த கோயில் நிர்வாகத்தின் தரப்புல ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்தாங்க. அதுல என்ன சொன்னாங்க தெரியுமா? திருட்டெல்லாம் போல நகை, எடை குறைந்திருக்கு. ஏன் குறைஞ்சுதான்? 40 ஆண்டுகளாக இது வந்து தொடர்ச்சியா பயன்படுத்துறதுனால அந்த எடை குறைஞ்சிருச்சு, அதனால இது எடை குறைப்பு தானே தவிர திருட்டு இல்லை அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அன்னைக்கு இப்ப பேசுற இந்த மா சுப்பிரமணியம் இவங்க சார்ந்த அந்த திமுக, இந்த வாடகை வாய்கள் எல்லாம் இருக்குல்ல, குய்யோ முய்யோ குய்யோ முய்யோன்னு கத்துறாங்க. ஏன்னா குருக்கள்னா நமக்கு தெரியும் எந்த பின்புலத்துல வராங்கன்னு. அது அந்த காலகட்டத்தில் எச் ராஜா எல்லாரும் வந்து அதுக்கு ஆதரவா பேசுறாங்க. அப்போ அவங்களும் ஆதரவா பேச இது நடக்கும்போது இவங்க திருட்டை வந்து எடை குறைப்புன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு எல்லாரும் பேசணும். அது நியாயமான குரல் தான், அது சரி. ஆனா அதே வாடகை வாய்கள், அதே திமுக தரப்பு இன்னைக்கு திருட்டு இல்லை முறைகேடுன்னு சொல்லுது. இதனாலதான் திரும்ப சொல்றோம், அதிமுகவும் திமுகவும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். தத்துவமா பார்த்தாலும் திமுகவும் பாஜகவும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுது. ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு, அறியாத தமிழன் வாயில மண்ணு.